நியூஸ் போர் செய்திகள் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீவேங்கட வரதராஜ பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா திருவள்ளூர் மாவட்டம் பொத்தூர் மதுர உப்ராபாளையம் பகுதியில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீவேங்கட வரதராஜ பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது ஸ்ரீதேவி பூதேவி சமேதனாய் ஸ்ரீ வேங்கட வரதராஜ பெருமாளாய் வருவோருக்கெல்லாம் வரங்களை வாரி வழங்கும் எம் பெருமாளுக்கு நிகழும் மங்களகரமான புரோதி வருடம் மாசி மாதம் நாலாம் நாள் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியும் அஸ்த நட்சத்திரமும் கூடிய சுபயோக நன்னாளில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக மேசலக்கணத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல் சுவாமி அலங்காரம் பெரிய சாற்று முறை தீபாராதனை தீர்த்த பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது அதன் தொடர்ச்சியாக மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வேங்கட வரதராஜ பெருமாள் திருக்கல்யாணம் நடைபெற்றது விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர் நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து